உக்ரைன் இனி கடல் இல்லாத நாடா மாறப்போகுதாம். ரஷ்யாவோட எண்ட்கேம் பிளான் என்னன்னு தெரிஞ்சா ஷாக் ஆகிடுவீங்க. போர் ஆரம்பிச்சதிலிருந்து லட்சக்கணக்கான வீரர்களை இழந்தும் ட்ரம்ப் வந்து பஞ்சாயத்து பேசியும் ரஷ்யா போரை நிறுத்தவே இல்ல. காரணம் என்ன தெரியுமா? உக்ரைனோட நாலு மாநிலங்களை கைப்பத்தி பேச்சுவார்த்தை வரும்போது அதை ரஷ்யாவோட சேர்த்துக்கணும்னு புதின் நினைச்சாரு. ட்ரம்ப் கூட ஆனது ஆகிப்போச்சு, ரஷ்யா கைப்பற்றின பகுதி அவங்களுக்கே சொந்தம்னு சொன்னதும் உக்ரைனுக்கு செம்ம கோவம் வந்து இன்னும் தீவிரமா தாக்குனாங்க. இப்போ ரஷ்யா ஒரு புது முடிவுக்கு வந்திருக்கு. உக்ரைனை கடல் இல்லாத நாடா மாத்தணுமாம். டினிப்ரோ நதிக்கு கிழக்கே இருக்கிற எல்லா பகுதியையும் பிடிக்க போறாங்களாம். அப்படி பண்ணிட்டா உக்ரைன் கருங்கடல்ல இருந்து சுத்தமா துண்டிக்கப்பட்டு வெறும் நிலப்பரப்பு நாடா மாறிடும். செப்டம்பர் ஒன்னுக்குள்ள டொனட்ஸ்க்கு லுஹான்ஸ்க்கு முழுசா கட்டுக்குள்ள கொண்டு வரவும் இந்த வருஷம் இறுதிக்குள்ள வடக்கு உக்ரைன் வரைக்கும் ஆக்கிரமிக்க ரஷ்யா திட்டமிட்டிருக்குன்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்குள் உக்ரைனோட பாதி பகுதியை ரஷ்யா பிடிச்சிடும்னு உக்ரைன் ராணுவமே சொல்லியிருக்கு. குறிப்பா ஒடேசா, மைக்கோலைஃபை பிடிச்சிட்டா உக்ரைனை கடல்ல இருந்து துண்டிச்சிடலாமா. உக்ரைன் மொத்த பரப்பளவுல பாதிக்கு மேல ரஷ்யா கைப்பற்ற பிளான் பண்ணியிருக்கு. இது ராணுவ தாக்குதல் மட்டுமில்ல, பொருளாதார ரீதியிலான தாக்குதலும் கூட. உக்ரைன் தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க. இந்த போர் எப்போதான் நிக்கும்? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.